Welcome Sri Murugan auto consulting. இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிற வண்டி Eicher ப்ரோ லெவன் டென்னு. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு model, B S three, single owner கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பாருங்கள், தொண்ணூறு காசு கண்டிஷன் இருக்கும். ஒரிஜினல் டயர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் டீட்டெயிலாம் பாருங்கள். பர்மிட் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. பேக் டயரும் ஒரு அறுபது காசு கண்டிஷன் இருக்கும். அது ஒரிஜினல் தான். நாலுமே ஒரிஜினல் டயர் தான். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். தொட்டி பாருங்கள், தொட்டி நீட்டாக இருக்கும். உள்ளே ஃபுல்லாகவே டைமண்ட் ஷீட்டு தான் போட்டிருக்கு. நீங்கள் லோடு எத்தனை ஓடுங்க, அந்த மாதிரி அந்த பிரச்சனைலாம் எதுவுமே இருக்காது. ஆனால் தொட்டி நல்லா ஹெவியாக இருக்கும். இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் Salem ஜங்ஷனு. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஏரியாவில் இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் போதும். Aadhaar card, PAN card, driving licence அதெல்லாம் இருந்தால் லோன் பண்ணிக்கலாம். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து தொட்டி லென்த்து பார்த்திங்கன்னா பத்தொம்பது அடி வரும். ஆர்டிஓ பாசிங்கு எட்டு டன் வரும். கிலோமீட்ரு பாருங்கள், ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்ரு. Company service record. இதுலேயே டாட்டா வேணாலும் இருக்குது, டாட்டா டுவெல் டுவெல் இருக்குது. ஈச்சரில் இருபது ஐம்பத்தொம்போது இருக்குது. ஏதாவது பெரிய வண்டி வேணாலும் கால் பண்ணுங்கள், சின்ன வண்டி வேணாலும் கால் பண்ணுங்கள்.